ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம AK cooking சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு bajji recipe தாங்க பார்க்க போகிறோம். எப்பயும் நம்ம வாழைக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி இதில் தான் bajji செஞ்சுருப்போம். இப்போ நம்ம ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான bajji recipe பார்க்கலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு. அதுக்கு 3 முட்டை எடுத்துருக்கேங்க. 3 முட்டை எடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அது வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்கேங்க. எடுத்து இந்த மாதிரி நறுக்கிட்டு அப்படியே உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ முட்டை வந்து வெந்துருத்து ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை வந்து உரித்து எடுத்துக்கலாம். வச்சுட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். கொத்தமல்லி நல்லா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்சதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி வந்து நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை வந்து இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேங்க. தனி மிளகாய் தூள் இது ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சிக்கன் மசாலா பவுட்ரு வந்து அது ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பெப்பர் வந்து அதுவும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையெல்லாம் நம்ம அதில் சேர்த்திடுவோம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிகிட்டு இருக்கட்டும். நம்ம bajji க்கு வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பவுலில் 2 கப்பு கடலை மாவு சேர்த்திருக்கேங்க. அதுக்கு வந்து நான் வந்து 1/4 கப்பு அளவு அரிசி மாவு சேர்த்திக்கிறேன்.
இட்லிக்கு போடுவோம்ல சோடாப்பு, அது ஒரு 2 பிஞ்ச் அளவு சேர்த்திக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இது தனி மிளகாய்த்தூளுங்க, ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. பெருங்காய பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த கடலை மாவு அளந்தில்லைங்க, அதே கப்பில் வந்து எனக்கு வந்து 1.5 கப்பு தண்ணி செலவாச்சு. நீங்கள் அதே மாதிரி 1.5 கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்க்குறேங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவு. அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரெட்டை எடுத்துகிட்டு நம்ம முட்டை கிரேவி செஞ்சு வச்சோம்ல, அதை வந்து இந்த ப்ரெட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இன்னொரு ப்ரெட்டை வச்சு இப்படி மூடிடுங்க. மூடிட்டு இப்போ நம்ம bajji மாவை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம இதை வந்து முக்கி எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம்ல, நம்ம அதில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரி bajji செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ வீட்டில் புடலங்காய் இருந்துச்சுங்க. சரி புடலங்காய் வச்சு அதுலேயும் bajji செஞ்சிடுமேன்ட்டு நான் புடலங்காய் bajji செய்ய போகிறேன். நல்லா பிஞ்சு புடலங்காயாக இருந்தது. இந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டு ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்களால் எவ்வளோ மெலிசாக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது பிஞ்சு புடலங்காயாக இருக்கிறனால நமக்கு உள்ள விதையெல்லாம் இருக்காதுங்க, நம்ம அப்படியே கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம bajji மாவில் முக்கிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். காய்கறிலாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அது புடலங்காயில bajji செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம புடலங்காய் bajji ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ப்ரெட் bajji எப்படி வந்திருக்கேன்னு இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம எக் பப்ஸ்லாம் சாப்பிடுவாங்கல்லாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் டேஸ்ட் வேறையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உள்ளே வந்து எக் வச்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எங்கள் ரெசிபியில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.